நடிகர் தியாகராஜன் இயக்கத்தில் உருவாக்கப்படும் அந்த கண் பிரசாந்த் சிம்ரன் பிரியா ஆனந்த் ஆகியோருடன் கே எஸ் ரவிக்குமார் மனோபாலா ஊர்வசி யோகி பாபு பசன் ரவி உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர் இப்படம் வெளியாகி மாபெரும் வெற்றியை பெற்றதை அடுத்து இப்படத்தின் வெற்றி விழா பத்திரிகை மீடியாக்கள் முன்னிலையில் இன்று கொண்டாடப்பட்டது இந்நிகழ்வில் பேசிய இயக்குனர் தியாகராஜன் படம் வெற்றி குறித்து பேசியதுடன் அவருடன் கே எஸ் ரவிக்குமார் ஒரு முக்கிய கேள்வியை கேட்டார் அதாவது பிரசாந்துக்கு எப்போது திருமணம் செய்து வைக்க போகிறீர்கள் என்று கேட்டார் அதற்கும் தியாகராஜன் பதிலளித்தார் தியாகராஜன் என்ன பேசினார் பிரசாந்துக்கு மீண்டும் திருமணம் நடக்குமா நடக்காதா என்பது பற்றியும் அவர் கூறிய பதிலை இப்போது காணலாம் அந்தகன் படம் மக்கள்கிட்ட போய் எப்படி சேரணும் அதை எப்படி கொண்டா போய் சேர்க்கணுங்கிற முக்கிய பங்கு வகிச்ச பத்திரிகை ஊடகம் தொலைக்காட்சி அனைத்து நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் என்னுடைய மனமாக நன்றி இனி நாங்கள் வெற்றி வெற்றின்னு சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம் முதல் காரணம் நீங்கள் தான் நீங்கள் எழுதின அந்த ரிவ்யூஸ் நீங்க பாராட்டு இந்த படத்தை பற்றி பாராட்டுறது எல்லாமே தான் இந்த படத்துல நடிச்சவங்களுக்கும் படத்துக்கும் பெரிய அங்கீகாரம் கிடைச்சிது இன்னைக்கு பெரிய வெற்றிக்கு காரணம் முக்கிய காரணம் நீங்கள் தான் அதுல எந்த அதாவது ஒரு படத்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்தாலும் அதில் எவ்வளோ பேர் என்னெல்லாம் நடிச்சிருந்தாலும் அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கற ரசிகர்கள்ட்ட சேர்க்கறது முக்கிய பங்கு உங்களுக்கு தான் இன்னைக்கு ரவி சார் சொன்னார் டாக்டர் சார் பத்திரிகை உலகம் வளர்ந்தது என்ன எல்லாருக்குமே இந்த இவ்வளோ பேர் போகமாட்டாங்கிறது எனக்கு தெரியும் இது நம்ப தான் எல்லா பத்திரிகைக்காக வரணும் எல்லா ஊடகமும் வரணுங்கிறது வேண்டுகோள் இருக்கு இதை நிக்கிளாக மட்டும் பண்ண வர முடியும் நிக்கில் வந்து இவ்வளோ பேர் இங்கே அசம்பிள் பண்ணி எல்லாரையும் வர வரலட்சி பண்ணுறதுக்கு காரணமே அவருடைய உழைப்பு அவருடைய ஓட்டம் அவர் ஆற்றல் அந்த அந்த செயல் அந்த சக்தி அவருக்கு இறைவன் நீண்ட ஆயிலையும் இடகாத்திரத்தையும் கொண்டு நான் கேட்டுக்கிறேன் அடுத்ததாக நான் வந்து இந்த படத்தில் நடித்த எல்லாருக்கும் அவங்க வந்து இதில் அவங்க எல்லாமே கைதேர்ந்த நடிகர் இப்போ நீங்கள் செம்மிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேரக்டர் அந்த பையனுடைய அம்மாவா நடித்திருக்கோம் ஒரு இன்ஜன்சிட்டி பாய் வர்த்தா அவனுக்கு மதாரம் நடிச்சிருக்கா அது டைலாக் டெல்லியே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஒரு இது இருபது முப்பது படம் பண்ண எக்ஸ்பீரியன்ஸில் பேசணும் இல்லையடா இங்கே தான் இங்கே வச்சேடா அந்த சூழல் அந்த ஸ்லாங்கு அந்த ஸ்டைலில் வாங்க ரொம்ப நல்லா இருக்கும் அதே மாதிரி சின்ன சின்ன கேரக்டர் பண்ணதுக்கு கூட பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் யூஸ் பண்ண அந்த படத்தில் இப்போது நம்மளோட இன்றைக்கி மனோபால சார் இந்த படத்துக்கு மெயினாக அதாவது ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ரசித்து சிரிக்கிற இடம் எல்லாமே சார் ஆகிய டைலாக்ஸும் இந்த டைலாக் டெலிவரியும் அதுக்கு அடுத்ததாக வனிதா வனிதாவுக்கு வந்து எனக்கு காசு பண்ணும்போதே தெரியும் இந்த கேரக்டரை இந்த தவிர வேறு யாராலும் பண்ண முடியாதுங்க எங்கள் ஆஃபீஸுக்கு வந்து இதில் மீட் பண்ணும்போது நான் சொன்னேன் இந்த கேரக்டர் நான் வந்து வேறு யாரையுமே திங்க் பண்ணா முதல்ல முதல்ல கூட்டு பண்ண நம்புறது சரி எதோ எல்லாரும் எல்லா எல்லாம் சொல்கிற மாதிரி இது சொல்ல ஆரம்பிச்சு நம்பவே இல்லை ஆனால் அதே மாதிரி செட்டில் வந்து அது பண்ண பர்ஃபார்மன்ஸ் தியேட்டரில் அது வரும்போது இந்த பதினாறு முட்டை சாரு சார் சொன்ன மாதிரி பதினாறு முட்டையெல்லாம் போட்டு தலைக்கி முட்டை கடந்த சொன்னது இதெல்லாம் அந்த கோபத்தோடு நடிக்கிறது அந்த எமோஷன் காட்டுறது பாசம் காட்டுறது இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக நடிச்சுது அதுக்கு இந்த இந்த படத்தின் மூலயமா மிகப்பெரிய பட வாய்ப்புகள் நிறைய வாய்ப்புகள் வரும் நல்ல படங்களை நல்ல படங்கள் நடிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டே போகிறாங்க இதில் யார் இதில் இருந்தால் இருந்தாலும் அவங்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு இப்போது பிரியாணி அந்த கேரக்டருக்கும் வந்து ஒரு கியூடான ஒரு விதத்தில் ஏற்பட்டுருக்குது அது வந்து ரொம்ப நேச்சுரலாக ரொம்ப அழகாக ஒரு அதாவது ரியலிஸ்டிக்கான ஒரு பொண்ணாக இருக்கணும் நான் நினைச்சிதான் பிரியாணி நிறைய நாள் பேசிட்டே அப்போ அந்த படத்தை பற்றி ஆனால் என்றைக்குமே நான் சொன்னதில்லை நீ தான் பண்ண போடுறதில்லை அது நிறைய சஜஷன் கேட்பேன் ஏன்னா இந்த கேரக்டர் யார் பண்ணா அந்த கேரக்டர் அந்த கேரக்டர் நான் பண்ணுறேன்னு அது என்றைக்குமே சொல்லுவதே கிடையாது ஆனால் ஒரு நாள் நீ தான் கேரக்டர் பண்ணு சொல்லுவது அதே கொஞ்சம் ஷாக்கு அப்புறம் வந்துச்சு நான் நினச்ச மாதிரியே ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டா ஒரு ஒரு ஷார்ட்லேயுமே அதனுடைய சிரிப்பு அதனுடைய நடிப்பு டைலாக தமிழ் பொண்ணு மாயம் அழகாக ஆக்ட் பண்ணி அந்த கேரக்டருக்கு ஒரு பெரிய பெரிய சப்போர்ட் பண்ணது அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அதே மாதிரி டெசன் நகர் ரவி அவரை டெசன் நகர் ரவி தான் தெரியும் ஏன்னா நான் அங்கே பாக்ஸ் பண்ண காலத்துலேருந்து நான் பாக்ஸராக இருக்கும்போது அவரும் இந்த முருநகருக்கு தான் பாக்ஸிங் பண்ணாரு அது தசன் நகரில் தான் நான் பண்ணுறதுனால அவருக்கு அந்த பேர் எஸ்என் ரவி நான் எந்த படம் பண்ணாலும் அவர் இல்லாமல் பண்ண மாட்டேன் ப்ரொடியூஸ் பண்ணாலும் சரி டைரக்ட் பண்ணாலும் சரி ரவி அந்த படத்தில் இருப்பார் எந்த கேரக்டர் பண்ண வைக்கலாம்னு யோசிச்சு கடைசியில் அந்த மயில் சொல்ற அந்த கதையில அவர் நடிச்சிருப்பாரு ரொம்ப தேங்க்ஸ் ரவி நல்லா பிராமல் பண்ணீங்க அதே மாதிரி இதில் வந்து எல்லாரும் சொன்னாங்க ஒரு டேரக்டர் வந்து அப்பா பிள்ளைக்கு படம் எடுக்கும்போது சன்ன வந்து ஃபைட் பண்ண வைக்கணும் நல்லா தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்ட் அவரை ஃபைட் பண்ண வைக்கணும் ஒரு பாட்டு பாட வைக்கணும் ஒரு பிள்ளைகிட்ட இருக்கணும் அப்படிலாம் செஞ்சுருக்கலாமே ஏன் இதெல்லாம் பண்ணிறாங்க ஆனால் நான் வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ஒரு ஸ்கோப் கூப்பிடணும்னு நினச்சேன் அதில் வந்து முதல் முதல்ல இந்த படத்தை வந்து ஜெயம் ராஜாவை தான் நான் வந்து டைரக்ட் பண்ண சொல்லி கேட்டேன் அவரோட ஒரு மூணு மாதம் ட்ராவல் பண்ணோம் அதுக்கப்புறம் திடீர்னு அது அது கேட்டால் அந்த மூணு மாதம் டிராவல் அவர் கேட்டது ஒரு வேறவர் இங்கிலீஷாக கேட்டார் அதுவும் லண்டனில் இருக்கிற பொண்ணு குழந்தையாக இருக்கிற பொண்ணு தெருக்கு நான் கரெக்டாக ஏதாவது இன்ஃப்ளூன்ஸ் பண்ணோம்னா இது டிஸ்டர்பன் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிருக்கூடாது நானும் அந்த பொண்ணுகிட்ட பேசுனேன் அது கேட்ட சம்பளமாக கொடுத்து வந்துக்கிட்டோம் அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு அப்புறம் அவருக்கு வேறு ஒரு படம் வந்துடும் செஞ்சு படம் வந்ததுனால சார் நான் அந்த படத்தை பண்ணிட்டு வந்து பண்ணுவாரு ஆண்டா சார் ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லி அதை மாற்றணும் அப்படிதான் அந்த படம் வந்து மாறிச்சு அதை ரொம்ப சிரமப்பட்டு பண்ணும்போது அந்த கேரக்டருக்கு யார் பண்ணுறது யோசிக்கும் போது எனக்கு சிங்கனி தவிர வேறு யாரும் யோசிக்கிறதில்லை அதே மாதிரி அதோட ஸ்கோப் இந்த படத்தில் ஏன் நான் பேசுகிறத போரடிக்கிறவங்க எல்லாம் ஏன் பின்னாடி வரு அதே மாதிரி சிந்தனன் வந்து இந்த படத்துல ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு அந்த கேரக்டருக்கு ஒரு பெரிய லைஃப் அது அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இந்த படத்துல போட்டு தமிழை வந்து அழகா புரிஞ்சு என்ன அழகா தமிழ் பேசுது எனக்கு ஆச்சரியமாக இருக்கு இவ்வளவு தமிழை வந்து அதை கத்துன்றது ஒரு அப்ரிசியேட்டிவ் விஷயம் அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் வந்து வேறு லெவலில் தூண்டு போச்சு அங்கே அதனுடைய போர்ஷன்ஸ் எல்லாமே அழகாக பண்ணிருச்சு அது ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் டைரக்டர் ரவிக்குமார் சார் அவர் டைரக்டர் ஏற்கனவே ஒரு தமிழ்னு ஒரு படத்தில் கொடுத்துருவார் அது வந்து அரிய அரிய வந்து அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்ததுனால அவரை ரிக்வஸ்ட் பண்ணி நடிக்க வச்சார் அதுக்கப்புறம் இவரை நான் அந்த கேரக்டருக்கு திங்க் பண்ணப்போ பெரிய டேரக்டர் இவர் வந்து நான் கேட்டால் ஒத்துவார் அப்படின்னு ஒரு டவுட் இருந்தது அதனால் நான் கேட்ட உடனே வந்தார் அதே மாதிரி அவர் ஒரு எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ் ஒரு நேச்சுரல் பெர்ஃபாமன்ஸ் இருக்குது ஒரு ரியலிஸ்டிக்காக அவருடைய ஜெயலலிதாகட்டும் அவருடைய இந்த வாக்கிங் ஸ்டைல் எல்லாமே ரொம்ப நேச்சுரலாக இருந்தது அவரும் அவருடைய இம்போர்ட்ஸ் நிறைய இருந்த நடக்குது அவங்க கூட நடித்த ஊர்வசி சொல்ல வேண்டாம் அவரே சொல்லுவார் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க கூட வந்து யோகி பாபு இப்படி பல ஆர்டிஸ்ட் சமுத்திர கனி அவர் வந்து நிறைய படங்கள் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட் நெகட்டிவ் ரோல்ஸ் எல்லாம் பண்ணா கூட இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான ரோல் பண்ணாரு அவர் எங்கேயுமே வந்து நான் இதை பண்ண மாட்டேன்னு சொல்லி ஒரு ஒரு டாய்லெட்ல பாத்ரூமில் அவர் வந்து போட்டு ஏற்றி உட்கார வச்சுருக்காங்க அதெல்லாம் வந்து அவர் யோசிக்கவே என்ன சொன்னாலும் கேட்டார் என்ன செய்ய சொன்னாலும் செஞ்சார் அவருக்கும் இந்த சக்சஸ் பாட்டி மூலிமா என்னுடைய நன்றிகள் தெரிஞ்சுக்க ரவிக்குமார் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நீங்கள் வந்து இந்த படத்தில் நினைச்சு படத்தை வேறு லெவலுக்கு கொண்டு போகிறதுக்காக நான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படுறேன் நன்றி இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் இதில் இருக்காங்க ஒருத்தராக சொல்லிட்டே போகலாம் பிரசாந்த் என்ன தான் சன்னாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் இந்த படத்தில் வந்து அவருக்கு அவருக்கு எந்த படம் நடித்தாலும் டைரக்டர் என்ன சொல்கிற அது மட்டும் தான் கேட்பார் தனக்கு இதை இப்படி பண்ணட்டுமா அப்படி பண்ணட்டுமான்னு எந்த காலத்திலையும் சொன்னதே கிடையாது நான் கேள்விப்பட்டிருந்தேன் இதே மாதிரி இந்த படத்துலையும் நான் ஜாஸ்தி இருக்கட்டும் இப்போ இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லலை நேச்சுரலாகவே ஒரு பியான வாசிக்கனால் அதே மாதிரி இதை பேசிக்கலி பியானோ ட்ரெயின் போய் இந்த பியானோ வாசிக்களை இருக்கட்டும் இந்த கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கட்டும் எல்லாமே ஒரு செல்ஃப் மோட்டிவேட்டட் ஒரு ஆர்டிஸ்ட் நேச்சுரல் ஆர்டிஸ்ட் அவருடைய ரோலை ரொம்ப அழகாக பண்ணி இந்த படத்துக்கு வந்து வயிட்டு இல்லை சாங்கில்ன்ற குறையெல்லாம் இல்லாமல் அவருடைய நடிப்பாட்டினால் இந்த படத்தை பெரிய சக்ஸஸ் பண்ணியிருக்காரு மகனாக இருந்தாலும் அவருக்கும் ரெண்டு நன்றி மாதிரி சொல்லிகிட்டே போகலாம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆட்டை இருக்க நானும் ஒரு ஆட்டை தான் அதுக்கு நான் அவர் ஃபிரீ இது பண்ணதுன்னு சொன்னதில்ல பிராகமாக செட்டு ஒவ்வொரு செட்டையுமே அவர்கள் வந்து டே நைட் பார்க்காம அந்த ஒர்க் பண்ணி பெரிய லமுக பண்ணார் செந்துவராபர் அவருக்கனுடைய நன்றி வாழ்த்துக்கள் ஹைட் மாஸ்டர் ராம்குமார் அந்த தம்பி வந்து பிரசாந்த் கூட வந்து ட்ரைனிங் எடுத்து அவருடைய ட்ரைனிங்கில் வளர்ந்து இன்னும் ஸ்டாண்ட் மாஸ்டர் ஆகி முப்பத்தஞ்சு நாற்பது படம் பண்ணியிருந்தா கூட இந்த படம் கூப்பிட்டோடனே ಏನೋ ರೊಂಬ ಮನಸ್ ನಮ್ಮ ಕಾಪೌಂಡ ವರ್ಂದರ್ವ ಆಸ್ಟು ನಮ್ಮ ಕೊಟ್ಟು ಬಂದು ಅದೇ ಮಾದರಿ ತೊಲ ಅಳಗಾ ಸನ್ನ ಒಂದು ಟೆಕ್ನಿಷಿಯ ಸೌಂಡ್ ಇನ್ಜಿನಿಯರ್ ಲಕ್ಷ್ಮೀನಾರಾಯಣ ಆಗೋ ಎಡಿಟ್ರಾಗ್ ಕಾಸ್ ಡಿಸೈನರ್ಸ್ ಪ್ರುಡಕ್ಷನ್ ಎಕ್ಸಿಕ್ಯೂಟಿವ್ ಆನರ್ ಪ್ರುಡಕ್ಷನ್ ಮೇನೇಜರ್ அப்புறம் என்னோடய அசிஸ்டண்ட் டேரெக்டர்ஸ் எப்படி ஒர்க் பண்ணாங்க அசோசியேட் டைரக்டர் அவங்க எல்லாருக்குமே இந்த ஃபங்க்ஷன் மூலமாக என்னுடைய நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் முக்கியமாக சொல்லணுன்னா இந்த படத்தினுடைய மெயின் ஹீரோ என்னன்னா ரவி ஆதர் அவருடைய கேமராவில் இந்த படத்தை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போய் எல்லாரையும் பார்க்குற மாதிரி பிரமாதமாக பண்ணி ஒரு நியூ டெக்னாலஜி இந்த படத்தை அடாப்ட் பண்ணாரு அதுதான் பார்க்குறவங்க ஈர்க்கிற மாதிரியான ஒரு விஷயம் பார்க்குறவங்களை கவர்ந்து இந்த படம் வந்து கிளாஸியாக இருக்குது ரொம்ப அழகாக இருக்குதுன்னு சொல்கிறதுக்காக ரவி அப்புறம் ஒரு சாங் வந்து நாங்கள் ராக் ஸ்டார் அணில வச்சு பாட வச்சோம் அது கூட வந்து மக்கள் சேரன் விஜய் சேதுவதி அவர் அந்த பாட்டை பாடியிருப்பார் இந்த சாங்கை யாரை வச்சு கொரியோகிராஃப் பண்ணாங்கன்னா நீங்கள் வந்து பிரபுத பாட்டு கேட்டேன் நீங்கள் இந்த சாங்கை கான்செப்ட் பண்ணி இது கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னா அவரும் வந்து கொடுத்துக்கிட்டாரு ஆனால் அவர் சமலை வாங்க மாட்டேங்குன்னு வளர்த்துட்டாரு அவர் ஃபர்ஸ்டை சாண்டி வச்சுக்கிட்டு இந்த பாட்டை வந்து டர்னா சாங் வந்து மிகப்பெரிய இன்றைக்கி வந்து ஒரு வைரலாக போயிட்டு இருந்த சாங்கு அவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் அதே மாதிரி மறுபடியும் சொல்கிறேன் இன்னைக்கு நாங்கள் சக்ஸஸ் பார்ட்டி நடத்துகிறோன்னா அதுக்கு மெயின் காரணமே மெயின் காரணமே நீங்கள் தான் இப்போ இதை இன்னொரு முக்கியமான விஷயம்னால இன்னைக்கு கார்த்திக் உத்தரவன் பலதாக இருந்தது அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு காரில் அடிப்பட்டதுனால அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு பரம்பட்டில் அவர் அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்ல சொன்னார் அவரு மூலியமாக தெரிவிச்சிருக்கிறார் ஓ எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் நீங்க இங்க வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ வெரி மச் அம்மா வெகு விரைவில் இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் பட வேலைகள்லாம் நிறுத்திட்டு பிரசாந்த் போட்டு தேடி கல்யாணம் பண்றது சார் மறுபடியும் ரிமைண்ட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் கண்டிப்பாக பண்ணி